Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு இடத்துக்கு, அருமையான இடத்துக்கு வந்திருக்கோம் பாருங்கள். சர்ப்ரைஸ். ஆமாங்க, திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் தாண்டிக்குடி மலையில் இருக்கக்கூடிய புல்லாவெளி அருவிக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த அருவிக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட. இதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம் ஏற்கனவே. இந்த அருவிக்கு வந்து பல தடவை வந்திருக்கோம். ஆனால் ஒரு நாள் கூட குளித்தது கிடையாது. ஏன்னா இங்கே மணலை பார்க்க முடியாது, எல்லாமே பாறைகள் தான். பாறைகள்னாலும் சாதாரண பாறை கிடையாது, கரும்பாறை. எந்த இடத்துலையும் இப்போ பயங்கரமான வழுக்குத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த தடவை வந்து முன்பு எப்போதும் இருந்ததை விட அதிகமான அளவு இந்த வருடம் தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அருவிக்கு சைடில் இருந்து கீழ் நோக்கி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அருவிக்கு பக்கத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துக்கு வந்து வட இந்தியா பயணிகள் வந்து நிறையா வராங்க. நம்ம தமிழ்நாட்டு பகுதியிலேருந்தும் பல்வேறு இடங்கள்லேருந்து புதுசாக வர்றவங்க பயப்படாமல் உள்ளே இறங்கி குளிக்கிறாங்க. அதில் நிறைய பேர் இதில் இறந்தும் போயிருக்காங்க. லோக்கலில் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியும் இது ஆபத்தான அருவின்னு. அதனால் யாரும் குளிக்கிறது கிடையாது. வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு எச்சரிக்கை வீடியோ நிறையா போட்டிருக்கோம். இந்த தடவையும் யதார்த்தமாக போனோம். பார்த்தோம்னா ரொம்ப அதிகமான அளவு தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆடு பாலமும்
அது போகும்ல.
சிதிலமாகி இப்போ மூங்கி மரம் எல்லாம் வச்சு கட்டி அந்த பழைய தொங்கு பாலம், அதாவது ஆடு பாலத்தையும் சரி பண்ணி கட்டி வச்சுருக்காங்க, சரி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த அருவி வந்து இப்போ தண்ணி வந்து முன்னாடி இந்த நடுவு பகுதியில் மட்டும் தண்ணி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமுமே அதிகமான கொள்ளளவில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி வந்து போகிற இடம் வந்து இந்த அருவிக்கு வந்து குளிக்கிறதுக்கு வந்து பாதுகாப்பான ஏற்பாடுகள் வந்து எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து ஒரு காட்டருவி, கொடுவனாறு, அதாவது குடகனாறுன்னுவாங்கல்ல, அந்த ஆறு தான் அது. இதுலேருந்து போய் தான் வந்து ஆத்தூர் காமராஜர் டேமுக்கு வந்து இந்த தண்ணி போகுது. ஆனால் இந்த அருவி வந்து எந்த வகையிலையும் குளிக்கிறதுக்கு பாதுகாப்பான அருவி கிடையாது. இதுக்கான பாதுகாப்பான ஏற்பாடுகளும் கவர்மெண்ட் எதுவும் செஞ்சு கொடுத்தது கிடையாது. இந்த அருவி விழுந்த உடனே அடுத்து 10 அடிக்குள்ளே ஒரு 100 அடி ஆழ பள்ளம் ஒன்று இருக்குது, அதில் விழுகும். அதை அடுத்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தத்தோட தண்ணி விழுகுது. இதுலேருந்து நீராவி போகிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த நீராவி வந்து இந்த கல்லில் பட்டு எல்லா பக்கத்தில் இருக்க பகுதி எல்லாமே ஈரமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் வழுக்குத்தன்மையோடு தான் இருக்குது. இப்போ நம்ம அருவிக்கு கீழ்ப்பகுதியிலேருந்து மேல் நோக்கி எடுக்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு தண்ணி கொள்ளளவு வெளியேறிக்கிட்டு இருக்குன்னு. ஏற்கனவே வந்து பிடிப்பு கிடையாது. காலும் வழுக்கும், ஏதாவது பாறையை பிடிச்சோம்னா கையும் வழுக்கும். அதனால் வந்து வெளியிலேருந்து புல்லாவெளி அருவிக்கு காலேஜ் பசங்க மற்றவங்க மூலம் கேள்விப்பட்டு வர்றவங்க இந்த அருவியில் குளிக்கிறத மறந்துடுங்க. அப்படி குளிக்கிறதா இருந்தால் அருவிக்கு மேலே ஒரு பாலம் இருக்கும், அதுக்கு மேலே போயிருங்க. ஓரமாக பாதுகாப்பை உறுதி பண்ணிவிட்டு குளிங்க. சிறு குழந்தைகளை கண்டிப்பான முறையில் அந்த அருவிக்கு எப்போவுமே கூட்டு வராதிங்க. கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் சின்ன குழந்தைகளுக்கு வந்து விவரம் தெரியாது, ஏதாச்சும் தப்பி தவறி கால் வலிக்கு எங்கேயாவது விழுந்துருங்க. இதுக்கு முன்னாடி இந்த அருவியில் வந்து 2-3 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. அதனால் அருவியில் குளிக்கிறத மறந்துடுங்க, பார்க்குறதோட வச்சுக்கோங்க. அருவிக்கு கீழ்ப்பகுதியில் வந்து பூரா எல்லா இடமுமே டேஞ்சரான இடம். அதனால் அருவிக்கு கீழே இறங்கி போகாதீங்க யாரும், அது நல்லது கிடையாது. மேலேருந்தே வந்து பக்கவாட்டிலேருந்து பார்த்துட்டு ஃபோட்டோ எதுவும் எடுக்கிறதுனா பாதுகாப்பாக நின்று எடுத்துகிட்டு வந்துடுங்க. பொதுவாக அந்த அருவி பகுதிகளுக்கு சிறு குழந்தைகளை கூட்டு போகிறத தவிர்த்துருங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து இந்த பார்த்தீங்களா, அந்த அருவி விழுந்து கீழே தண்ணி ஊற்று பார்த்தீங்களா? அந்த அடுத்து வந்து இந்த கீழே வந்து 100 அடி பள்ளம் அப்படித்தான் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ இப்போ வீடியோவில் பார்க்கறது கூட உங்களுக்கு சரியாக தெரியாது. ஆனால் வந்து இதெல்லாம் 100 அடி பள்ளம். பார்த்தீங்களா கீழே தண்ணி போகுது பார்த்தீங்களா? இது வந்து பழக்கப்பட்ட இடம்ன்றதுனால நாங்கள் எடுத்திருக்கோம். யாரும் கீழே போகாதீங்க. இது அந்த அருவியிலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து இந்த 100 அடி பள்ளத்தில் தான் விழுந்து ஓடுது பாருங்கள். இது கீழே இன்னும் ஒரு அருவி இருக்குது. ஆக மொத்தம் இந்த அருவியில் விழுந்தோம்னா 100 அடி பள்ளத்தில் வந்து மறுபடியும் கீழே விழுகணும். பாருங்கள், பாறையெல்லாம் பாருங்கள் எவ்வளவு ஈரத்தன்மையோடு இருக்குது. நீராவி பட்டு பட்டு எல்லா இடத்துலையும் பாசி பிடிச்சிருக்கு. எல்லா பாறையிலையுமே ஈரத்தன்மையோடு தான் இருக்குது. கால் வைக்க முடியாது. கால் ஏன்னா லைட்டாக ஸ்லிப் ஆச்சுன்னா வேறு வழி இல்லை, எங்கேயாவது போய் விழுந்து மண்டை கிண்டையெல்லாம் உடஞ்சி போயிடும். தப்பி தவறி இந்த அருவி போகிற தண்ணியில் விழுந்தோம்னா கீழே 100 அடி பள்ளத்தில் விழுகிறதே வேறு வழியே கிடையாது. அழகு இருக்க இடத்துல கண்டிப்பாக ஆபத்து இருக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவு பாதுகாப்பாக இருங்க, கவனமாக இருங்க. யார் சொல்லையும் கேட்டு அருவியில் போய் குளிக்கணும்னு எண்ணத்தை கைவிட்டுருங்க. நன்றி நண்பர்களே. அடுத்த ஒரு மூலிகை வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த அருவி வீடியோவை பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் மறக்காமல் இதை பற்றி சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. பாய்.